வீண் செலவு, விரய செலவு. அப்ப சம்பாதிக்கிறதுக்கு குபேர முத்திரை சப்போர்ட் பண்ணுதான்னு கேட்டா சம்பாதிச்சதை காப்பாத்துறதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. அதுதான் இங்க குபேர முத்திரையோட ஸ்பெஷல். சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய திறமை இல்லை, நீங்க கொள்ளையடிச்சு கூட சம்பாதிக்கலாம். ஆனா சம்பாதிச்ச தொகை உங்களுக்கு மனநிறைவை கொடுக்குதாங்கிற இடத்துலதான் குபேர முத்திரை உங்களுக்கு முக்கியமா இல்லையாங்கிறது தேவைப்படுது. அப்ப குபேர முத்திரை எப்படி செய்யணும்னா, தொப்புளுக்கு நேராக இந்த மூன்று விரல்களை நீங்க வச்ச உடனே உங்க கண்ணுக்கு தெரியணும், இது முன்ன பின்னாலையும் சாயல, முன்னால சாயல, சைடுல ரெண்டு பக்கம் சாயலன்னு சொல்லிட்டு. அப்படி கரெக்டா செங்குத்தாக ஆகாயம் பார்த்தபடி இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா, இப்ப தொப்புளுக்கு நேரம் இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா இது என்ன பண்ணும்னா, சம்பாதித்த தொகையை உங்ககிட்ட தங்குறதுக்கான முயற்சிகளை எடுக்கும். மறுபடியும் சொல்றேன், நீங்க கோடீஸ்வரனா இருக்கீங்களோ இல்ல குப்பமேட்ல இருக்கீங்களோ, சம்பாதித்த தொகையை அது உங்களுக்கானதாக இருப்பில் வைப்பதற்காக இது போராடும். உங்களுக்கான அதுக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதுதான் இங்க கவனிக்க வேண்டியது. நீங்க 100 ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க, இல்ல 100 கோடி சம்பாதிச்சிருப்பீங்க. சம்பாதித்த தொகை உங்களுக்கானதாக மாற்றுவதற்கு இது ஆசீர்வதிக்கும். முக்கியமான விஷயம், நீங்க சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை எல்லாம் நீங்க போற பாதையில உண்டாக்கி கொடுக்கும். அதுதான் அதனோட ஸ்பெஷல். பணம் சார்ந்த தேவை இருந்தால் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி பீஜத்தை சேர்த்துக்கோங்க. குலதெய்வம் சார்ந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஓம் அப்படிங்கிற பீஜத்தை மட்டும் சேர்த்தா போதும். எப்ப செஞ்சா நல்லா இருக்கும்? உதயத்திற்கு முந்தைய நேரத்துல செஞ்சா நல்லா இருக்கும். எந்த திசையாவது ஏதாவது கணக்கு இருக்காருன்னா இது ஒண்ணுக்கு மட்டும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து செய்யுங்க. நீங்க சேர்ல உட்காந்துக்கலாம், இல்ல கீழே உட்காந்துக்கலாம், விரிப்பு ஓட்டு உட்காந்துக்கலாம், இல்ல சும்மா உட்காந்துக்கலாம். ஆனா வடக்கு திசை நோக்கி அமர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா ரிசல்ட்டை கண்டிப்பா பார்க்கலாம். எவன் ஒருவன் மன நிறைவுடனும் மன நிம்மதியுடன் திருப்திகரமாக வாழ்கிறானோ அவனே குபேரன்.